வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் தொடங்கிருச்சுங்க. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் வருடம் வியாழக்கிழமை, பிரதோஷ தினமும் இன்னைக்கு இருக்குது. குரோதி தமிழ் வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி, தேய்பிறை துவாதசி மாலை 5:17 வரைக்கும் இருக்குங்க. பிறகு திரியோதசி வந்துடுது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருக சீரிடம் மதியம் 12:47 வரைக்கும் மிருக சீரிடம் நட்சத்திரம் ஓடிட்டுருக்கு. அதற்கு பிறகு ராகுவின் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை நல்ல நேரம் கிடையாது. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடையும் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயின் நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரக்கும் ராகுவின் நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்திற்கும் இன்னைக்கு சந்திராஷ்டமங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் செவ்வாய் மற்றும் குரு, கடகம் ராசியில் சூரியன் புதன், சிம்மம் ராசியில் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி பகவான், மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான். இது கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு சொல்லலாம். மேஷம் முதல் மீனம் வரை இருக்க ராசிகளுக்கு இன்னைக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேசம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ்ஸு வியாபாரங்கள் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் இருக்குது. பலவித வியாபார உத்திகளை பயன்படுத்துவீங்க. மாற்று பாலினத்தவர் மூலம் நல்ல நன்மைகள் காணப்படுகிறது. நீண்ட நாள் நினைத்திருந்த ஒரு ஆன்மீக தரிசனம், இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் போகிறது, அருகில் இருக்கிற ஆலயத்துக்கு போகிறது, அல்லது நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு ஆலயத்துக்கு போகிறது போன்ற நல்ல விளைவுகள் அப்படிங்கிறது சிறப்பாக காணப்படுகிறது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயலாதவர்களுக்கு உங்களாலான உதவிகளை செய்து வரும் பொழுது இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல அதிர்வலைகள், குட் வைப்ரேஷன் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குங்க.
ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேலை தேடிக்கொண்டு இருக்கிற, வேலைக்காக பார்த்துட்ருக்கிற, அதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு வேலை வாய்ப்பு, வேலையில் இருக்கிறவர்களுக்கு பதவி உயர்வு, அரசாங்கத்தில் இருக்கிறவங்க அரசியலில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் திடீர் பதவி அப்படிங்கிறதெல்லாம் கிடைப்பதற்கு இன்றைக்கி ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருக்குது. மாலை நேரத்தில் திடீர் விருந்தினர்கள் வருகை, இதனால் கொஞ்சம் கூடுதல் செலவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆன்மீகமான எண்ணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அலை மோதும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும். ஸோ நீண்ட தூர பிரயாணம் அப்படிங்கிறது இருக்குது. இருந்தாலும் அதுக்கு உண்டான பிளானிங் பண்ணிக்கொள்வது சில நன்மைகள் இருக்குங்க. அதே சமயம் வண்டி வாகனங்கள் போகும்போது வரும்பொழுது கொஞ்சம் தக்க துணையுடன் செல்வது நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய கடமைகளில் கண்ணு கருத்துமாக செய்து பல போட்டி சவால்கள் முறியடித்து வேலையில் தனக்கு நிகர் அப்படிங்கிற பேர் எடுக்கக்கூடிய வல்லமை இன்னைக்கு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் சில அச்சுறுத்தல் அப்படிங்கிறது கொஞ்சம் வருதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க அதெல்லாம் கரெக்டாக சாப்பிடணுமான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது. எதையோ எப்போதோ செய்த அமைப்பிற்காக இன்றைக்கி கவலைப்பட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி குழப்ப நிலை, தெளிவில்லாத சிந்தனைகள் அப்படிங்கலாம் வந்துட்டு போகும். மதிய நேரத்துக்கு பிறகு அப்படிங்கிறது கொஞ்சம் சூழ்நிலை மாறும், மனம் தெளிவு பெறும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஆன்மீகமான செயல்பாடுகளுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி வந்தீங்கன்னா இன்றைக்கி மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அருமையான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியின் நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருக்குது. நீண்ட நாட்களாக சந்திக்க நினைச்ச ஒரு நண்பரை சந்தித்து அவரோட மனமிட்டு உரையாடுவீங்க. அலுவலகத்தில் மற்றும் வேலையாட்கள்கிட்ட, வேலை அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுவது அப்படிங்கிறது. அதே சமயம் வேலை நிமித்தமாக திடீர் வெளியூர் போவது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது. ஸோ அப்படி போகும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்டேக் ஃபுட்டு சாப்பிட்றீங்களா, அது அமிலம் காரத்தன்மை இல்லாத உணவுகளை எடுத்துக்கொள்வது நன்மை கொடுக்கும். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாள் இழுபறிக்கு பிறகு ஒரு நல்ல செய்திகள் அப்படிங்கிறது இன்றைக்கி சிறப்பாகவே இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். குறிப்பாக தொண்டை வலி அப்படிங்கிறதுல ஒரு சிலருக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருங்க. அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகளாகட்டும் உயரதிகாரிகளாகட்டும் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்கள் கீழே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருடைய ஆதரவு சப்போர்ட்டு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பலருடைய பாராட்டு அப்படிங்கிறது செயற்கரிய ஏதாவது மற்றவங்களால் செய்ய முடியாத சில வேலைகள் செஞ்சு அதனால் பலருடைய பாராட்டுகள், பரிசு பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. நீண்ட தினமும் பார்த்தீங்கன்னா காலைல எழுந்துச்சு ரொம்ப தூரம் போகிறோம்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சில மாற்றங்கள், பயணத்தில் ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. அதே சமயம் தனவரவு பொருள் வரவு அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல், பொருளாதார முன்னேற்றங்கள் என்பது அருமையாக இருக்குது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறது. தாயாரின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் போகும் பொழுது வரும் பொழுது கொஞ்சம் கவனத்துடன் போகிறது. ஏன்னா வண்டி வாகனங்கள் நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்கனாலும் அல்லது நீங்கள் நடந்து போனீங்கன்னா கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும் விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அலுவலகத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் வேலை சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் உங்களுடைய கொலீக்ஸ் அவங்க நல்ல ஒரு உறுதுணையாக இருப்பாங்க. நீண்ட நாள் தள்ளி போன ஒரு சில காரியங்களில் மீண்டும் எடுத்து நடத்தி அதை வெற்றி காண போகிறீங்க. பலருடைய பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 2-3 நாட்களாக இருந்த தடை தாமதங்கள் விலகுது, சுகங்கள் மேலோங்குது, முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். தனவரவு பொருள் வரவு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவு இருக்குங்க. இருந்தாலும் கடன் பிரச்சனையை ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இன்னைக்கு காணப்படுகிறது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு இல்லைன்னாலும் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அன்பு மகிழ்ச்சி அதிகமாகும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நன்மையான நில சில நல்ல நல்ல காரியங்கள், நல்ல மனதுக்கு பிடித்த ஒரு காரியங்கள், மனதுக்கு நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஒரு சில காரியங்கள் இதெல்லாம் நடந்து மனதில் மகிழ்ச்சி அடைய உண்டாக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். பணம் பாக்கெட்டில் இருக்குங்க. சரி, போன வாரம் ஃபுல்லாகவே நம்ம ரொம்ப ஸ்கார்சிட்டியாக இருந்தோம், இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை மகரம் ராசிக்காரர்களுக்கு வராது. வரவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சில விஷயங்கள் நடந்து மனசை மகிழ்ச்சி கடலை ஆழ்த்தும். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய மகன் மகள்களிடம் அவங்க கேரிங் அதிகமாக இருக்கும் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும்.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதானமான செயல்பாடுகளினாலும் அனுகூலம் இன்னைக்கு அடுத்தவர்களான நல்ல ஒரு அனுகூலங்கள் சிறப்பாக காணப்படுகிறது. நல்ல செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் மாலை நேரத்தில் சிறுதுர பயணங்களும் காணப்படும். மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். எடுத்த காரியத்தில் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்குது. சகோதர சகோதரிகளின் ஆதரவு அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. பெரியவர்களுக்காக செய்யப்படும் சில வேலைகளில் நல்ல முன்னேற்றம் காணப்படும் அப்படிங்க இதனால் பெரியோர்களின் பிளஸ்ஸிங் அப்படிங்கிறது தான் சிறப்பாக இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வாய்ப்புகள் இன்றைக்கி வருங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.